Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தையுடைய பதினைஞ்சாம் நாள், கிழமை அதே போல் நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை. அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி தை மாதத்தில் வளர்பிறையில் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஏகாதேசி. இந்த ஏகாதேசியை முன்னிட்டு பெருமாள் வழிபாடு செய்யறதோடு குரு பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். ஸோ குரு பகவானை எப்படி வழிபாடு செய்யணும், ஏகாதேசியில் என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெற முடியும். சரி, நாளை வியாழக்கிழமை மறக்காமல் இதை மட்டும் பண்ணுங்க, உங்களுடைய துர்துஷ்டம் அத்தனையுமே வந்து நீங்கும். ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஆக்சுவலி வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள். ஸோ அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாளாக தான் வியாழக்கிழமை கருதப்படுது. இதில் தை மாதத்தில் வளர்பிறை ஏகாதேசி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏகாதேசி பெருமாளுக்கு உகந்த திதி. பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ஒரு சிறப்பான நாள்னா அது ஏகாதேசி திதி என்று சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஏகாதேசி, வியாழக்கிழமை இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த கிழமைகள்லேயே வியாழக்கிழமை என்பது மங்களகாரகன் முழு சுபக்கிரகம் என போற்றப்படக்கூடிய குரு பகவானுக்குரிய நாளாக சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. இது முருகப்பெருமாளையும் பெருமாளையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. அதுலேயும் நாளை நாளில் பெருமாளுக்கு உகந்த வளர்பிறை ஏகாதேசி வந்திருக்கிறதுனால நாளை நாள் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் வாழ்க்கையில் நன்மைகளை அதிகரிக்க செய்யும் என சொல்லப்படுது. ஸோ அதனால தான் நாளை நாளை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வியாழக்கிழமை நாளை நாள் வெல்லத்தை வைத்து இந்த எளிய பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும். அதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், துர்துஷ்டம், பண நெருக்கடி ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். இதனால் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ வெல்லங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இனிப்பு பொருள் மட்டும் கிடையாது, அது இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு சிறந்த பொருளாக இருக்குது. சரி, நாளை வியாழக்கிழமை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வியாழக்கிழமை நம்மளுடைய இந்து மதத்தில் விஷ்ணு பகவான் மற்றும் தேவகுருவான பிரகஸ்பதிக்கு உகந்த நாளாக கருதப்படுது. நாளை நாள் பெருமாள் உகந்த ஏகாதசி வந்திருக்கிறதுனால நாளை நாள் விஷ்ணுவை வழிபடுவதால் வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். ஸோ வியாழக்கிழமை நாளை நாள் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டமானது பெருகும். அதுலேயும் வெல்லம் கொண்டு செய்யப்படக்கூடிய பரிகாரங்கள் பணத்தட்டுப்பாட்டை நீக்கி செல்வத்தை பெருக செய்யும். வழக்கமாக வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை கட்டி போடுவது தான் அதிகம் செய்யப்படக்கூடிய வழிபாடு. இதோடு குறிப்பிட்ட சில விஷயங்களையும் எக்ஸ்ட்ரா நாளை நாள் முறையாக செய்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதனால் தடைகள் விலக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. வியாழக்கிழமை நாளை காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து விட்டுருங்க. அப்புறம் விஷ்ணு பகவானை முறையாக பூஜித்து ஆரத்தி வந்து அவருக்கு எடுக்க வேண்டும். பிறகு பசுவுக்கு கடலை பருப்பு இருக்குல்ல, அதோடு வெல்லம் கொடுக்க வேண்டும். உங்கள் வேலைகளில் அடிக்கடி தடைகள் ஏற்பட்டால் வியாழக்கிழமை நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே கடலை பருப்பு மற்றும் வெல்லம் கொடுப்பதன் மூலம் தடைப்பட்ட வேலைகள் கூட நடக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சிங்கிறது வரும். மேலும் இது வாழ்க்கையில் வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து விடுபடவும் உதவும். அதனால் கண்டிப்பாக வந்து கடலை பருப்போடு வெல்லத்தை வந்து பசுவுக்கு நாளை நாள் கொடுக்க பாருங்க. நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமே இதுதான். அப்புறம் மகிழ்ச்சி செல்வ வளம் பெருக எக்ஸ்ட்ராவாக இதையும் வந்து செய்ய வேண்டும். வியாழக்கிழமை நாளை நாள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறதோடு குரு பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா நாளை நாள் கிழமை வந்து வியாழக்கிழமைங்கிறதுனால குருவையும் வழிபாடு செய்கிறது நல்லது. காலை மற்றும் மாலையில் குரு பகவானுக்கு பூஜை செய்து அவருக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். குரு பகவானுக்கு ரொம்ப உரிய வெல்லத்தை படைத்து ஓம் பிரீம் பிரகஸ்பதியே நம என்ற இந்த ஒரு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஜபித்தால் நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். பிரகஸ்பதிக்கு வெல்லம் படைப்பதால் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் பெருகும். ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதி உண்டாகும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நாளை நாள் செய்ய மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, வெல்லத்தை வந்து பசுவுக்கு வந்து கொடுக்கணும். அதாவது கடலைப்பருப்பு வெல்லத்தை கலந்து பசுவுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, குரு பகவானுக்கு வெல்லம் படைத்து அந்த மந்திரம் சொல்லணும். இதோடு சேர்த்து புதிய வாய்ப்புகள் தேடி வரவும் இன்னொன்றும் வந்து செய்யணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கடின உழைப்புக்கு பிறகு தொழிலில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் இல்லாவிட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது வியாழக்கிழமை நாளை ஏகாதசி என்று ஒரு சிறிய பரிகாரம் வந்து செய்யணும். அதுவும் மாலையில் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். மாலையில் பெருமாள் பகவானை முறையாக பூஜித்து ஆரத்தி வந்து அவருக்கு எடுக்க வேண்டும். பிறகு ஒரு மஞ்சள் நிற துணியில் ஒரு ரூபாய் நாணயம், வெல்லம் மற்றும் மஞ்சள் சேர்த்து அந்த மஞ்சள் துணியை கட்ட வேண்டும். இந்த முடிச்ச யாரும் பார்க்காத இடத்துல உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்க வேண்டும். வியாழக்கிழமை நாளை ஏகாதசியில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டாகும். வேலையில் கூட உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெல்லம் கொண்டு வியாழக்கிழமை நாளை நாள் இந்த முடிச்சு பரிகாரம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் வெற்றி கிடைக்க கண்டிப்பாக இந்த முடிச்சு பரிகாரத்தையும் நாளை நாள் மறக்காமல் செய்திடுங்க. அதுக்கப்புறமேட்டு பொருளாதார நிலை உயர சில விஷயங்கள் செய்யணும். பொருளாதார நிலை உயர அதுக்கு என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க அதையும் தெரிஞ்சுக்குவீங்க. வியாழக்கிழமை நாளை நாள் விஷ்ணு பகவான் மற்றும் குரு பிரகஸ்பதியை வழிபாடுவதோடு துளசி நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டும். துளசியில் ஏன்னா லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக நம்பப்படுது. வியாழக்கிழமை நாளை நாள் காலையில் துளசியை வழிபட்டு லக்ஷ்மி தேவியினுடைய அருள் கிடைக்கும். வீட்டில் அதனால் மகிழ்ச்சியானது நிலைக்கும். துர்துஷ்டம் நீங்கள் வியாழக்கிழமை ஒரு செம்பு தண்ணீரில் பால், கங்கை நீர் மற்றும் வெல்லம் கலந்து துளசிக்கு ஊற்ற வேண்டும். அதாவது துளசி செடியை எப்படி பூஜை செய்யணும்னா ஒரு செம்பு தண்ணீரில் பால், கங்கை நீர், வெல்லம் கலந்து துளசிக்கு ஊற்ற வேண்டும். ஓம் நமோ வாசுதேவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை நாளை ஏகாதசியில் செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும். இதனால் வீட்டில் உள்ள துர்துஷ்டம் நீங்கி பணத்தட்டுப்பாடு குறையும். ஸோ இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் பர்டிகுலராக நாளை ஏகாதசியில் பரிகாரத்தை செய்வதன் மூலம் வீட்டில் பொருளாதார நிலை மேம்படும், செல்வம் பெருகும். ஆக்சுவலி பொருளாதார நிலை மேம்பட்டு செல்வம் உயர இந்த பரிகாரம் செய்யணும். புதிய வாய்ப்புகள் தேடி வர பரிகாரம் செய்யணும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மகிழ்ச்சி செல்வம் வளம் பெருக செய்யணும். மெயினாக வந்து தடைகள் விலக இந்த பரிகாரம் செய்யணும். இப்படி நிறைய உங்களுடைய ப்ராப்ளம் நீங்குவதற்கு ஒரு வெள்ளத்தை வைத்து இந்த மாதிரி ஸ்பெஷல் பரிகாரங்களை நாளை வியாழக்கிழமையில மறக்காமல் செய்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா துர்துஷ்டமும் நீங்கி உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன்கள் கதவை தட்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து அனைவரும் பயன் பெறுங்க. அதே போல் நாளை நாள் ஏகாதசியில் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு விரதம் இருக்க முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் விரதம் இருந்து கூட பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அப்படி விரதெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நார்மலாக இந்த நான் சொன்ன பரிகாரத்தை மட்டும் செய்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் செய்தாவே உங்களுக்கு பல தடைகள் வந்து நீங்கும். ஸோ இதில் மெயினாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்கோ அதுக்காக கூட பரிகாரம் வந்து செய்யலாம். எப்படினாலும் நாளை நாளை மிஸ் பண்ணாமல் வெள்ளத்தை வைத்து பரிகாரத்தை செய்து நீண்ட ஆரோக்கியத்தை பெற நான் மனமாற வாழ்த்துறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த நாளுக்கேற்ப வழிபாடு செய்து பயன் பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.